வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். தொடர்ச்சியாக ஒவ்வொரு காணொலிகள் நாங்க இந்த Bawa Cric Tamil சேனலூடாக உடனுக்குடன் தந்து கொண்டிருக்கணும். விளையாட்டு தொகுப்புகள் நாங்கள் தரோம், வேற ஒரு வேற எதுவுமே தரவில்லை. இந்த இந்த Bawa Cric Tamil சொல்லக்கூடிய இந்த சேனல்ல குறிப்பாக விளையாட்டு செய்திகள் மாத்திரமே வந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்தியா, அதே போல இலங்கை, அதே போல பங்களாதேஷ், பாகிஸ்தான் போன்ற நாடுகள் மிக முக்கியம், அதாவது ஏசியா நாடுகள் மிக முக்கியமான போட்டிகள், அதே போன்று ஏசியா நாடுகளுடைய மிக முக்கியமான விடயங்கள் தொடர்பாகவெல்லாம் நாங்கள் இந்த Bawa Cric என்று சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனலை தந்து கொண்டே இருக்கிறோம். கண்டிப்பா நீங்க லைக் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களா இருந்தா ஒரு லைக்கை போடுங்க. அதே போல ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி பெற்று இந்த காணொலியை பாருங்க. இந்த காணொலியில நான் தர இருக்கின்ற தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது முழுக்க முழுக்க இந்திய அணி தொடர்பானது, அதாவது இந்திய அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய டி டுவெண்டி அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சூரியகுமார் யாதவ் வரலாற்று சாதனை ஒன்றை படைக்க இருக்கின்றார். இதுவரைக்கும் cricket டி டுவெண்டி வரலாற்றிலே எந்த ஒரு வீரரும் படைக்காத சாதனையை சூரியகுமார் யாதவ் படைக்க இருக்கின்றார். என்னடா அந்த சாதனை இந்த காணொலி இருக்கு. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்திய அணியினுடைய தலைவராக தற்போது டி டுவெண்டி அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சூரியகுமார் யாதவ் ஒரு சாதனையை நெருங்க இருக்கின்றார். அதுவும் எப்பொழுது என்பதாக இந்திய ரசிகர்கள் அப்படியே கொண்டாட்டத்தில் இருக்கின்றார்கள். இந்த சாதனையை சூரியகுமார் யாதவ் படைக்க வேண்டும் என்பதாக இந்திய ரசிகர்கள் மிக பெரும் ஒரு கொண்டாட்டத்தில் இருக்கின்றார்கள். அதுவும் இங்கிலாந்துக்கு எதிரான முதலாவது டி டுவெண்டி தொடரில் சூரியகுமார் யாதவ் அந்த சாதனையை படைப்பாரா என்பதாக இந்திய ரசிகர்கள் மிக பெரும் ஒரு எதிர்பார்ப்புடன் இருந்து கொண்டிருக்கின்றனர். என்னடாப்பா இந்த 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 காணொலி ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் சாதனை சாதனை சூரியகுமார் யாதவ் படைக்க போறாரு பாருங்க, அது என்ன சாதனைன்னு சொல்லலான்னு நீங்க நினைக்கிறீங்க. அது என்ன சாதனைன்னு சொன்னால், சூரியகுமார் யாதவ் குறைந்த இன்னிங்ஸ்களிலே நூத்தி ஐம்பது சிக்சர்களை அடித்த டி டுவெண்டி போட்டியில் அடித்த முதல் நபராக மாற இருக்கின்றார். அதுவும் குறைந்த இன்னிங்ஸ். தற்பொழுது வரைக்கும் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் வெறும் எழுபத்தெட்டு இன்னிங்ஸிலே சூரியகுமார் யாதவ் நூத்தி நாற்பத்தி ஐந்து சிக்சர்களை அடித்திருக்கின்றார். இன்னும் குமார் யாதவ் நூத்தி ஐம்பது சிக்சர்களை அடிக்க வேண்டுமாக இருந்தால் இன்னும் ஐந்து சிக்சர்களை தேவை. எழுபத்தெட்டு இன்னிங்ஸ் இதுவரைக்கும் விளையாடி இருக்கின்றார். எழுபத்தி ஒன்பதாவது இன்னிங்ஸிலே அவர் ஐந்து அந்த ஐந்து சிக்சர்களையும் அடித்து உலகத்தில் இருக்கின்ற அத்தனை அணி வீரர்களிலும் குறைந்த இன்னிங்ஸில் நூத்தி ஐம்பது சிக்சர் அடித்த முதல் இந்தியா வீரர் மாத்திரமல்லாமல் உலகில் முதல் வீரர் என்ற ஒரு சாதனையை படைக்க இருக்கின்றார் சூரியகுமார் யாதவ் என்பது குறிப்பிடத்தக்கும். அது மாத்திரமல்லாமல் இதற்கு முன்னர் யார் யார் படைத்திருக்கின்றார்கள் என்று பார்த்தோமாக இருந்தால் அந்த சாதனையை நிறைவேற்றி இருந்தார். அதாவது குறைந்த இன்னிங்ஸில் நூத்தி ஐம்பது சிக்சர்களை அடித்திருந்தார் யார் என்று சொன்னால், அதாவது ஐக்கிய அரபு அமீரக அணியினுடைய ஒரு வீரர் அடித்திருந்தார். ஆனால் டெஸ்ட் அந்தஸ்து பெற்ற அணிகளில் ஒன்று ஒன்றினுடைய டெஸ்ட் அந்தஸ்து பெற்ற அணிகள் யாருமே, அணியினுடைய வீரர்கள் யாருமே இவ்வாறு அதாவது குறைந்த இன்னிங்ஸில் நூத்தி ஐம்பது சிக்சர்களை தாண்டவில்லை. ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய ஒரு வீரர் அடித்திருந்தாலும் அவர் டெஸ்ட் டெஸ்ட் அந்தஸ்து பெற்ற அணிகளில் ஒன்று அல்ல. இதன் காரணமாக அது பெரிதாக பேசுபொருளாக அமையவில்லை. சூரியகுமார் யாதவ் அந்த சாதனையை நிகழ்த்த இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நியூசிலாந்து அணியினுடைய மார்க் குப்டில் நூத்தி ஐந்து டி டுவெண்டி போட்டிகளிலே தான் நூத்தி ஐம்பது சிக்சர்களை அடித்திருக்கின்றார். அதாவது அவர்தான் இதுவரைக்கும் நூத்தி ஐந்து போட்டிகளில் நூத்தி ஐம்பது சிக்சர்களை அடித்த வீரர்களில் இருக்கின்றார். அதாவது உத்தியோகபூர்வமாக அவர்தான் இருக்கின்றார். அதற்கு முன்பதாக இவருக்கு முன்பதாகத்தான் சூரியகுமார் யாதவ் எழுபத்தி ஒன்பது இன்னிங்ஸிலே நூத்தி ஐம்பது சிக்சர்களை அடிப்பாரா என்று இந்திய ரசிகர்கள் மிக பெரும் ஒரு ஏக்கத்திலே இருக்கின்றார். அதே போல நாங்கள் இந்திய அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்திய அணியினுடைய முன்னாள் டி டுவெண்டி அணியினுடைய தலைவராக இருந்தார் ரோஹித் சர்மா நூத்தி பத்தொன்பது போட்டிகளிலே தான் அந்த நூத்தி ஐம்பது சிக்சர்களை அடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு இடம். இதே மாதிரி சுவாரஸ்யமான சுட சுட சூப்பரான கிரிக்கெட் விளையாட்டு தகவல்கள் வேண்டுமாக இருந்தால் கண்டிப்பா இந்த Bawa Cric Tamil சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விட்டு பாருங்க. அப்பதான் நான் போடுகின்ற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேயர்களே.